அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. தென் மாவட்டம் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியால் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு மழை இருக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தென் மாவட்டம் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியால் நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, விருதுநகர் உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு லேசான மழை இருக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் நேற்று மாலை தேனி மாவட்டம் போடி, திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு ஆகிய பகுதிகளில் மழை பெய்துள்ளது. வட தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலையே நிலவியுள்ளது. ஒன்றாம் தேதி முதல் மூன்றாம் தேதி வரை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும், ஏனைய தமிழக மாவட்டங்கள், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலையே நிலவக்கூடும். நான்கு முதல் ஐந்தாம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். தமிழ்நாட்டின் வெப்பம் தாக்கம் கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக அதிகமாக உள்ளது. தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய மாவட்டங்களை தவிர மற்ற உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இப்போதே நூற்றி பத்து டிகிரியை தொடும் அளவுக்கு வெயிலும் வெளுத்து வாங்குகிறது. இந்நிலையில்தான் வெப்பநிலை வெள்ளிக்கிழமை அதிகரிக்கும் என்று கூறியுள்ள வானிலை ஆய்வு மையம் அந்த பகுதிகளுக்கு மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு எச்சரிக்கையை விடுத்துள்ளது. குறிப்பாக சொல்வது என்றால் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு, நீலகிரி, கோவை, திருப்பூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் ஆகிய வட உள் மாவட்டங்களுக்கு மேலும் மூன்று நாட்களுக்கு இயல்பை விட மூன்று டிகிரி செல்சியஸ் முதல் ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை, அதாவது ஐந்து டிகிரி ஃபேரன்ஹீட் முதல் ஒன்பது டிகிரி ஃபேரன்ஹீட் வரை வெப்பம் அதிகரிக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும் என்பதால் அதற்கான பாதுகாப்பு நடவடிக்கைகள் மற்றும் விழிப்புணர்வை மேற்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் மஞ்சள் எச்சரிக்கையும் வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிக்கான வானிலை முன்னறிவிப்பு. அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும், அதிகபட்ச வெப்பநிலையானது முப்பத்தெட்டு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலையானது இருபத்தெட்டு டிகிரி செல்சியஸை ஒட்டியிருக்கும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை எதுவும் இல்லை.